கொண்டு ஒரு நிமிடத்திற்கு 800 முறை துடிக்கிறது. ஒரு நிலத்திமிங்கலத்தின் இதயம் அரை டன் எடை உள்ளது. நிமிடத்திற்கு 10 முறை மட்டுமே துடிக்கிறது. அதை 2 மைல் தொலைவிலேயே கேட்க முடியும். இவ்விரண்டிற்கும் மாறாக மனித இதயமானது மந்தமாக செயல்படுவது போல தோன்றியது. ஆனாலும் அது தனது வேலையை சரியாக செய்கிறது. ஒரு நாளைக்கு 1,00,000 முறை, ஒரு நிமிடத்திற்கு 65லிருந்து 72 முறை ஓய்வெடுக்க நேரமில்லாமல் துடித்து நம்மில் பெரும்பாலோரை 70 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட காலங்கள் வரை கொண்டு செல்கிறது. ஆச்சரியமான இந்த இதயம் வாழ்க்கையின் இடையே நிறைவுக்கு நம்மை பலப்படுத்தி கொண்டு செல்கிறது. இது ஒட்டுமொத்த உள்ளான நல்வாழ்விற்கு ஒரு உருவகமாக மாறி உள்ளது. ஆனாலும் நம்முடைய உண்மையான இருதயமும் சரி, உருவக இருதயமும் சரி, இரண்டுமே தோல்விக்கு ஆளாகுகின்றன. ஆனால் நம்மால் என்ன செய்ய முடியும்? இஸ்ரவேலின் ஆராதனை தலைவராகிய சங்கீதக்காரனாகிய ஆசாப்பு 73 மெய்யான பலம் வேறிடத்திலிருந்து வேறொருவரிடம் இருந்து வருகிற என்னும் கூற்றை இஸ்ரவேலின் ஆராதனை வீரரான ஆசாபு தன்னுடைய சங்கீதம் 73 ஒப்புக்கொள்கிறார். என் மாம்சமும் என் இருதயமும் மாண்டு போகிறது, தேவன் என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாயிருக்கிறார் என்று எழுதுகிறார். ஆசாப்பு சொன்னது சரிதான். ஜீவனுள்ள தேவன் நம்முடைய இறுதி மற்றும் நித்திய பலனானவர். வானத்தையும் பூமியையும் படைத்தவர் என்ற முறையில் தேவனுடைய பரிபூரண வல்லமைகளுக்கு அத்தகைய வரம்புகள் எதுவும் கிடையாது என்று அவருக்கு தெரியாது. நம்முடைய கடினமான மற்றும் சவாலான காலங்களில் ஆசாப்பு தனது சொந்த போராட்டங்களின் மூலம் கற்றுக்கொண்டதை கண்டறிவோம். தேவனே நம் இருதயங்களின் உண்மையான பலன். நாம் ஒவ்வொரு நாளும் அவருடைய பலனில் ஓய்வெடுக்க முடியும். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம். நாம் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். ஜெபம். பரலோக பிதாவே, நான் பலவீனமாக இருக்கும்போது நீர் என் பலனாக இருப்பதற்கு நன்றி. ஆமேன். இப்பொழுதும் ஆரம்ப பாடலை செரல் அவர்கள் ஏறெடுப்பார்கள்.
இப்பொழுது ஆரம்ப பாடலாக சீயோன் இனிய கீதங்கள்ல 357வது பாடலை பாடுவோம். பாதை காட்டும் மாயேகோவா. பாதை காட்டும் மாயேகோவா, பரதேசியான நான், பலவீனனாரிவின இவ்வுலகம் காடுதான், வானகாரம் வானகாரம் தந்து என்னை போஷியும். வானகாரம் வானகாரம் தந்து என்னை போஷியும். ஜீவ தண்ணீரூறும் ஊற்றை நீர் திறந்து தாருமே. தீப மேக ஸ்தம்பம் காட்டும் வழியில் நடத்துமே. வல்ல மீட்பர் வல்ல மீட்பர் என்னை தாங்கும் இயேசுவே. வல்ல மீட்பர் வல்ல மீட்பர் என்னை தாங்கும் இயேசுவே. சாவின் சக்தி ஓங்கி வந்து நான் அழிந்து போகிலும் சாவின் மேலும் வெற்றி தந்து என்னை சேர்க்கும் காலத்தில் கீத வாழ்த்தல் கீத வாழ்த்தல் உமக்கென்றும் பாடுவே. கீத வாழ்த்தல் கீத வாழ்த்தல் உமக்கென்றும் பாடுவே. பாதை காட்டும் மாயேகோவா பரதேசியான நான்.
இப்பொழுதும் ஆரம்ப ஜெபத்தை மிஸ்ஸஸ் ரஜினி கெனடி ஆண்டி அவர்கள் ஏறெடுப்பார்கள்.
பரலோக பிதாவே, மீண்டுமாக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஆண்டவரே பொறுப்பேற்று நடத்துகிற போதகருக்காகவும் உடைய குடும்பத்துங்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இப்பொழுதும் விசேஷமாக கர்த்தாவே பேச போகிற மகளை மறைத்து நீங்க வெளிப்பட வேண்டுமாய் கெஞ்சுகிறோம் சுவாமி. ஆவியானவர் பிள்ளைகளுக்கு துணை செய்தல் வேண்டுமாய் கெஞ்சுகிறோம் அப்பா. அந்த சிறு பிராயத்திலே பிள்ளைகள் நடத்துகிற நிகழ்ச்சியை பார்க்கும்போது மிகவும் ஆச்சரியமா இருக்கு ராஜா. எங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்குது கர்த்தாவே. இந்த சின்ன பிள்ளைங்க இவ்வளோ அழகா பண்றாங்களே அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் இன்னும் அதிகமாக ஊழியத்திலே எவ்வளவு வாஞ்சையோடு இருக்கணும், எப்படி செய்யணுன்றத ஒரு இந்த பிள்ளைங்க மூலமாக நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்கப்பா. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகள் இந்த சிறு வயதில் மட்டுமல்லாமல் கர்த்தாவே அதோடு விட்டு விடாதபடி தொடர்ந்து உம்முடைய ஆலயத்திலையும் வெளியிலையும் ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபிக்க, மகிமைப்படுத்த, ஸ்தோத்திரிக்க உதவி செய்யுங்கப்பா. மீண்டுமாக பேசுகிற மகளை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. ஆவியானவர் அந்த சிறு பிள்ளை மூலமாக நாங்கள் கற்றுக்கொள்கிற பாடத்தை எங்கள் வாழ்நாள் முழுவதும் நாங்கள் அபியாசிக்க கிருபித்தாங்க.
மகளை பயிற்சி கொடுத்த பெற்றோர்களுக்காகவும் அவருடைய குடும்பத்தினருக்காகவும் ஜெபிக்கிறோம் சுவாமி. பிள்ளையை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, உம்முடைய வலது கரம் மகள் மேல் இருக்கட்டும் சுவாமி. நீங்க பெருகவும் நாங்க சிறுகவும் செய்யுங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
இப்பொழுதும் இந்த நாளுக்கான தேவ வார்த்தையை செரில் அளிப்பார்.
இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னா எதை தேட வேண்டும். இன்னைக்கு நம்ம டாபிக் என்னன்னா நம்ம எதை தேட வேண்டும். தேடுறதுன்னா ஃபர்ஸ்ட் என்ன? நம்ம தேவைக்காக நாடுவதுதான் தேடுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம எதுக்காகலாம் ஃபர்ஸ்ட் தேடுவோம்? ஏதாவது ஒரு பொருள் நம்ம கிட்ட தொலைஞ்சு போயிடுச்சுன்னா, பொருளோ பணமோ தொலைஞ்சிருச்சுன்னா, நம்ம தனிமையா இருக்கிறப்ப நமக்கு ரொம்ப ஆறுதலா இருப்பாங்க அப்படி சொல்லிட்டு ஒரு ஆளை நம்ம தேடுவோம். அப்புறம் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக நம்ம தேடுவோம். இன்னும் வேற எது விஷயத்துக்கெல்லாம் தேடுவோம்? நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு வந்து ஒரு நல்ல பள்ளி கிடைக்கணும், அங்க டீச்சர்ஸ் வந்து குவாலிஃபைட் டீச்சர்ஸா இருப்பாங்க, ஃபீஸ் இவ்வளவு கட்டினா இந்த ஸ்கூல்ல நான் என் பிள்ளைய சேர்த்தா அவன் நல்லா படிப்பா அப்படி சொல்லி அந்த பேக்ரவுண்ட் எல்லாம் பார்த்து அதெல்லாம் நம்ம தேடி அதுக்கப்புறம் தான் நம்மள அந்த ஸ்கூல்ல போய் சேர்ப்பாங்க. நம்ம எல்லாம் படிச்சு முடிச்ச பிறகு ஒரு நல்ல வேலை தேடுவோம். நான் இந்த வேலைக்கு போனா எனக்கு இவ்வளவு சம்பளம் கிடைக்கும், நான் என் வீட்டை எப்படி பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சு ஒரு நல்ல வேலைக்கு எனக்கு லாபம் கிடைக்கும், இவ்வளவு எனக்கு லாபம் கிடைக்கும், நான் என் ஃபேமிலி எப்படி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு ஒரு நல்ல வேலையை தேர்ந்தெடுப்போம். அடுத்ததா திருமணம். எனக்கு ஒரு நல்ல துணை இருக்கும், துணை கிடைப்பாங்க, என் பார்ட்னர் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் நம்ம தேடி அப்புறம் திருமணம் பண்ணிப்போம். கடைசியா வயது சென்றதும் டாக்டர் கன்சல்டேஷன், அதாவது நல்ல மருத்துவமனை, ஒரு நல்ல கேர் டேக்கர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தேடுவோம். சோ இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயத்துக்காக நம்ம தேடுவோம். ஆனா கடவுள் நம்ம கிட்ட எதெல்லாம் தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. கடவுள் வந்து 4 விஷயத்த சொல்லிருக்காங்க. நம்ம இன்னைக்கு ஒரு 4 விஷயத்த பார்ப்போம். முதலாவதா தேவனை தேட வேண்டும். எடுத்தவங்க வாசிங்க நீதிமொழிகள் 8:17.
என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள்.
இந்த வசனம் என்ன சொல்லுது? அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அப்ப நம்ம தேவனை தேடுறதுக்கு எது ரொம்ப முக்கியம்? ஜெபம் ரொம்ப முக்கியம். நம்ம ரெண்டு விஷயத்து மூலமா தேவனை கத்துக்கலாம். ஒண்ணு ஜெபம், இன்னொன்னு வேதத்தின் மூலம். முதலாவதா ஜெபம். தானியேல் 9:13 வாசிப்போம். தானியேல் 9:13, 9:3.
நான் உபவாசம் பண்ணி ரட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கி என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்கிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமுமான தேவன்.
நம்ம தேவனை எப்படி நம்ம வந்து விண்ணப்பம், நம்ம வந்து ஜெபத்தினாலும் விண்ணப்பத்தினாலும் தேவனை நாம கண்டடையணும். சோ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா தானியேலோட வாழ்க்கையில பார்ப்போம். அவர் 3 வேளை பிரேயர் பண்ணுவாரு. காலை, மதியம், மாலை, 3 வேளையும் அவர் தவறாம பிரேயர் பண்ணுவாரு. நம்ம நம்ம வாழ்க்கையில அப்படி இருக்கோமா? நம்ம கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். How about நம்ம ஃபேமிலி பிரேயர்? நம்ம ஃபேமிலியா ஒரு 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 பர்சனா ஜெபம் பண்ணுவோம், 2 பர்சனா ஜெபம் பண்ணுவோம், இல்லைன்னா ஒரு ஃபேமிலியா ஜெபம் பண்ணுவோம். நம்ம ஜெபம் பண்றோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஆனா கடவுள் சொல்றாரு, குடும்பமாக தேவனை தேடும்போது நமக்கு ஆசீர்வாதம் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவதா வேதத்தின் மூலம். அப்ப நம்ம வந்து பைபிள் எங்கெல்லாம் வாசிப்போம்? சில பேர் வீட்டுல சர்ச்ல மட்டும்தான் பைபிள் வாசிப்பாங்க. அதோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதோட அடுத்த வாரம் தான் அந்த பைபிளே திறப்பாங்க. வீட்டுல வாசிக்கிறதே கிடையாது. ஆனா சில நேரத்துல நமக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கிறப்ப, நமக்கு கவலையா இருக்கிறப்ப, நமக்கு பயம் வரப்ப நம்ம பைபிள் ரீட் பண்ணுவோம். ஏசாயா 34:16 வாசிப்போம். ஏசாயா 34:16.
கர்த்தருடைய
கர்த்தருடைய
புஸ்தகங்களிலே தேடி வாசியுங்கள், இவைகளில் ஒன்றும் குறையாது, இவைகளில் ஒன்றும் ஜோடில்லாதிராது. அவருடைய வாய் இதை சொல்லிற்று, அவருடைய ஆவி அவைகளை சேர்க்கும்.
நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தருடைய புஸ்தகத்தை தேடி வாசிக்க வேண்டும். ஆவியானவரோட துணை இல்லாம நம்மளால எதையுமே புரிஞ்சு கொள்ள முடியாது. சோ நாம வேதத்துல நமக்கு எதெல்லாம் முக்கியமோ அதை நம்ம தேடி வாசிக்கணும் ஆவியானவரோட துணையால. வேதத்துல நம்ம என்னெல்லாம் கத்துக்கிறோம்னா, ஆண்டவர் எப்படிப்பட்ட 3 முக்கியமான விஷயம். ஆண்டவர் எப்படிப்பட்டவர், அவரோட குணம் எப்படி இருக்கும், நம்மள அவர் எப்படி வழி நடத்துவாருன்றத பாக்குறோம். வேதம் சொல்லுது, நானே உன் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படி சொல்லிட்டு.
நம்ம ரெண்டாவதா பிதாவின் சித்தத்தை தேட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ யோவான் 5:30 வாசிப்போம். யோவான் 5:30.
நான் என் சுயமாய் ஒன்றும் செய்கிறதில்லை. நான் கேட்கிறபடியே நியாய தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாயிருக்கிறது.
இந்த வசனம் என்ன சொல்லுது? சுயமாய் செய்யாமல் தேவனின் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து பிதாவின் மூலமாய் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எப்பவுமே காட் கிட்ட இந்த மாதிரி ஆர்டர் தான் பண்ணுவோம். ஏசப்பா எனக்கு இதை கொடுத்துருங்க, எனக்கு அது வேணும், எனக்கு வந்து கண்டிப்பா இது வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆர்டர் பண்றோம். ஆனா நம்ம ஆர்டர் பண்ணாம கடவுள் கிட்ட அப்போ உங்களோட உங்க சித்தம் எதுவோ அது எனக்கு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு எக்ஸாம் வருது, நம்ம எதுவுமே படிக்கல, நம்ம என்னன்னு ப்ரேயர் பண்ணுவோம்? ஏசப்பா எனக்கு வந்து கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கணும், அவங்க கரெக்ட் பண்ற ரொம்ப லீனியன்டா கரெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணுவோம். ஆனா நம்ம அப்படி இல்லாதபடி ஏசப்பா உங்க சித்தம் எதுவோ அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லணுமா? ஏசப்பா பிதா ஏசு சுவாமி பிதாவோட சித்தம் இல்லாம எதையுமே செய்யவில்லையா. சிலுவையில அறையிறப்ப கூட கெத்செமனே தோட்டத்துல பிதா ஆண்டவரே உமக்கு பிதா கிட்ட ஆண்டவரே உமக்கு எது சித்தமானாலும் இந்த பாத்திரம் என்ன நீங்குமோ அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்கிறாரு. அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும். மூன்றாவதா ஆத்துமாக்களை தேட வேணும். நம்ம இதுவரை எதெல்லாம் பார்த்திருக்கோம்? தேவனை தேட வேணும், பிதாவின் சித்தத்தை தேட வேணும், இப்போ ஆத்துமாக்களை தேட வேணும். பாவத்தால் ரட்சிப்பிழந்த ஆத்துமாக்களை நம்ம தேடணும். அந்த ஆத்மா மைட் பி நம்ம வீட்டுல இருக்கலாம், நம்ம ரிலேட்டிவ்ஸா இருக்கலாம், நம்ம ஸ்கூல்ல இருக்கலாம், நம்ம வேலை செய்யற இடத்துல இருக்கலாம், எங்கனாலும் இருக்கலாம். ஆனா நம்ம தான் அவங்களை தேடி அவங்கள மீட்கணும். மத்தேயு 5:16 வாசிப்போம்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது.
என்ன சொல்லுது? உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவுது. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அப்படிதான் நம்மளை தேடி ஆத்துமாக்கள் வருவாங்க. நம்ம இப்போ ரொம்ப கைண்டா நடந்துக்கிறோம், நம்ம இப்போ வந்து ரொம்ப ரொம்ப மோட்டிவேஷனலா ரொம்ப நல்ல ஒரு இடத்த இன்னொருத்தவங்க மனசுல புரிஞ்சு வச்சிருக்கோம்னா அவங்க நம்ம கிட்ட கேட்பாங்க, எப்படி உங்ககிட்ட இதெல்லாம் இருக்கு? அப்ப நம்ம கடவுளை பத்தி சொல்லலாம். இதே நம்ம ரொம்ப அரகண்டா ரொம்ப ரூடா அப்படி நடந்துக்கிட்டோம்னா எப்படி யாருமே நம்ம கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. சோ நம்ம எப்படி இருக்குமோ the character we have reveals God. நாலாவதா மேலானவைகளை தேட வேண்டும்.
கொலோசியர் 3:1-2 வாசிப்போம். கொலோசியர் 3:1-2.
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்துண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளை தேடுங்கள். பூமியிலுள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள்.
பூமியில உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். பரலோகத்துல இருக்கிறதான் நம்ம தேடணும், இந்த உலகத்துல இருக்க தேடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. இந்த உலகத்துல நிறைய நிறைய பேரு, நிறைய பீப்புள் வந்து பொய் சொல்லி ஆதாயம் தேடுறவங்களா இருக்கிறாங்க. ஒருவரை கீழே இறக்கி வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, நம்ம உயர்வா இந்த உலகத்துல எதெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் அழிஞ்சு போகும். ஃபார் எக்ஸாம்பிள் கோல்டு எடுத்துப்போமே, நம்ம கிட்ட இப்போ ஒரு 100 பவுண்ட் கோல்டு இருக்குன்னா we are the richest people. ஆனா இது எதுவுமே நம்ம கோல்டு வந்து ஹெவன்ல நம்ம காலுக்கு அடியில இருக்கும். வேதம் சொல்லுது, பொன் வெள்ளி வஸ்திரம் எல்லாம் திருப்புடிச்சு அழிஞ்சு போயிடும். எனவே நம்ம வந்து இந்த உலக பிரகாரமா எதையும் உயர்த்தாம மேலானவைகளை நம்ம தேடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. வேதம் கூறுது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், பின்பு இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். நம்ம தேவனுடைய ராஜ்யத்தையும் அவரை தேடணும்னா இந்த உலகத்துல நமக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நமக்கு கூட கொடுக்கப்படும். சோ நம்ம இன்னைக்கு என்னென்ன 4 விஷயம் பார்த்தோம், என்னென்னலாம்? தேவனை தேட வேணும், பிதாவின் சித்தத்தை தேட வேணும், ஆத்துமாக்களை தேட வேணும், மேலானவைகளை தேட வேணும். இப்போ நாம எதை தேட வேணும்னு பார்த்தோம். இப்போ நம்ம எப்படி தேடக்கூடாதுன்னு பார்ப்போமா? முதலாவதா வாசிப்போம் யோவான் 6:26. யோவான் 6:26.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே என்னை தேடுகிறீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இயேசு
இதுல அந்த சீஷர்லாம் என்ன பண்ணாங்க? ஜீசஸோட அவரோட பேச்சுக்காக மாத்திரம் போகாம அவங்க நமக்கு இங்க போனா நமக்கு சாப்பாடு கிடைக்கும், நமக்கு வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும், அதுக்காக மட்டுமே அவங்க போனாங்க. ஆனா அவங்க கிட்ட விசுவாசமே இல்லை. சிலர் வந்து ஆசீர்வாதம், நம்மளாம் இந்த உலக பிரகாரம் நம்ம ஆசீர்வாதத்திற்காகவோ பணத்திற்காகவோ நன்மைக்காகவோ மட்டும்தான் நம்ம கடவுள் கிட்ட போறோம். நம்ம கிட்ட விசுவாசம் இருக்கா? இந்த உலகத்துல நம்ம விசுவாசிக்கிறதுக்காக தான் நம்ம தேட வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ரெண்டாவதா சுய பிரயோஜனத்திற்காக தேடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 1 கொரிந்தியர் 10:24 வாசிப்போம். 1 கொரிந்தியர் 10:24.
ஒவ்வொருவனும் தன் சுய பிரயோஜனத்தை தேடாமல் பிறனுடைய பிரயோஜனத்தை தேட கடவன்.
இது என்ன சொல்லுது? நம்ம இன்னைக்கு தான் குடும்பம், என்னோட பிள்ளைங்க, எனக்கு எனக்கு வேலை கிடைக்கும், எனக்கு எனக்கு எனக்குன்னே நம்ம யோசிச்சிருக்கோம். நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கோமா? எத்தனை பேர் உணவு இல்லாம, உடை இல்லாம, வெயில்ல, குளிர்ல, வீடு இல்லாம, வேலை இல்லாம இருக்கிறாங்க. நம்ம அவங்கள பத்தி எல்லாம் நினைச்சே பார்க்க மாட்டிக்கிறோமே. ஆனா நம்ம அவங்களெல்லாம் நினைக்கணும், அவங்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும் அப்படின்றது கடவுள் ஆசைப்படுறாரு. கடைசியாக மத்தேயு 5:16 இந்த வசனத்தை திருப்பி வாசிச்சுட்டு நான் முடிக்கிறேன். நம்ம இதுவரை இதெல்லாம் பார்த்திருக்கோம். தேவனை தேட வேண்டும், பிதாவின் சித்தத்தை தேட வேண்டும், ஆத்துமாக்களை தேட வேண்டும், மேலானவைகளை தேட வேண்டும். எதெல்லாம் தேடக்கூடாது? ஆசீர்வாதத்திற்காக மட்டும் தேடக்கூடாது, சுய பிரயோஜனத்திற்கு மட்டும் தேடக்கூடாது. வாசிப்போம் மத்தேயு 5:16.
நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது.
நம்ம உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கணும். நம்ம யாருக்குமே எந்த ஹார்மும் பண்ணாம ஒரு வெளிச்சமா இருக்கிறதுக்கு நம்ம தான் இதா இருக்கணும். வசனம் கூறுகிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்களுக்கு நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. எனவே நம்மளும் பிரகாசமா பிரகாசிக்க கடவதாக இருக்கும். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
நன்றி செரில். நாம் எதை தேட வேண்டும், எப்படி தேட வேண்டும், எதை தேடக்கூடாது என்று நன்றாக தெரிந்து கொண்டோம். நல்ல செய்திக்காக தேவனை துதிப்போம். இப்பொழுது ஒரு விசேஷித்த பாடலை செரில் அவர்கள் பாடுவார்கள்.
உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன், உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது.
நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. வரைந்தேன் உன்னை நான் உள்ளங்கைகளில், தாங்கினேன் உன்னை நான் தாயின் கருவில். வரைந்தேன் உன்னை நான் உள்ளங்கைகளில், தாங்கினேன் உன்னை நான் தாயின் கருவில். காத்திடுவேன் உன்னை கண்ணின் மணி போல் ஜீவிய காலமெல்லாம். காத்திடுவேன் உன்னை கண்ணின் மணி போல் ஜீவிய காலமெல்லாம். உந்தன் ஜீவிய காலமெல்லாம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன், உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். பயப்படாதே எந்தன் செல்ல பிள்ளையே, இனி என்று தீங்கை காண்பதில்லையே. பயப்படாதே எந்தன் செல்ல பிள்ளையே, இனி என்றும் தீங்கை காண்பதில்லையே. உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். உன்னோடு இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அவைகள் ஆச்சரியமாயிருக்கும். நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே.
நிச்சயமாக முடிவு உண்டு என்ற ஒரு நல்ல விசேஷித்த பாடலை பாடிய செரில் அவர்களை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுதும் இந்த ஆராதனை முடிவு தக்கதாக முடிவு ஜெபத்தை பாஸ்டர் ஆல்வின் அவர்கள் ஏறெடுப்பார்கள்.
நேசிக்கிறதான எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்திலே மீண்டும் ஒரு காலை பொழுதிலே வரவும் உம்முடைய பாடலிலும் வசனத்திலும் தரித்திருக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பை அருளிய கிருபைகளுக்காக நன்றி. கர்த்தாவே, இந்த நாளில் விசேஷ விதமாக நடத்தி கொடுத்த பிள்ளைகளுக்காக நன்றி. அவங்க எதிர்காலத்தையும் அவங்க படிப்பையும் ஆசீர்வதையும் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் உம்மை கர்த்தாவே உம்முடைய சித்தத்தின்படி செய்வதற்கும் மற்றவர்களுக்கும் உம்மை அறிமுகம் செய்து வைப்பதற்கும் மேலானவைகள் நாடுகிற பிள்ளைகளாக எங்களுடைய சுய மகிமைக்காகவும் எங்களுடைய தேவைக்காகவும் அல்லாதபடிக்கு ரட்சிப்பின் பாதையிலே கர்த்தரை தேடி மேன்மையடைய எங்கள் வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். பயிற்றுவித்த பெற்றோர்களுக்காக, குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இணைப்பில் இணைந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஜெப விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாவற்றிலும் தேவகரம் கூர்ந்து பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்தட்டும் அப்பா. நீர் நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாய் எல்லாருடைய வாழ்க்கையிலும் செய்து வருகிற அனுகூலமான எல்லா ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய தெய்வீக சமூகத்தில் முழுமையாக படைக்கிறோம். நீர் இந்த நாளை எங்களுக்கு ஆட்கொண்டு எங்களை ஆசீர்வதித்து நடத்துங்க. கர்த்தாவே, இன்னும் பங்கு பெற இருக்கிற சிறு பிள்ளைகளுக்காக நினைவு கூறுகிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அநேகர் உற்சாகமாக கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கர்த்தர் தரும்படியாக ஜெபிக்கிறோம். யாரிடம் இங்கே இருக்கிறவர்கள் மன கிளேசத்தோடு மனபாரத்தோடு கர்த்தருடைய சமூகத்தில் இந்த கொடுக்கலை கலந்திருப்பார்கள். கர்த்தர் அந்த பிள்ளைகளை பலப்படுத்துங்க. தேவ சமாதானம், தேவ கிருபை, தேவ இரக்கம் அவர்கள் ஒருவரையும் ஆசீர்வாதமாக நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீங்களே பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ராஜாதி ராஜாவா கர்த்தாதி கர்த்தா இந்த உலகத்துக்கு இங்கே வரும்பொழுது இவரை ரட்சகர் என்று நாங்கள் ஏகமாய் உம்முடைய சமூகத்தில் வந்து சேர நல்லதொரு பாக்கியமான வாழ்க்கை இந்த பூமியில நாங்கள் வாழவும் அநேகருக்கு உம்மை அறிமுகப்படுத்தவும் கர்த்தர் கிருபைகளுக்கு நடத்த வேண்டுமாய் இயேசுவின் மூலமாக வேண்டிக் கொள்கிறோம் பரலோகத்தின் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம் ஐக்கியம் சிநேகம் வழிநடத்தல் இணைப்பில் இணைந்திருந்த நம் அனைவருடனும் நடத்தி கொடுத்த பிள்ளைகளுடனும் இன்னும் சதா காலங்களிலும் கர்த்தர் வருகை மட்டும் வந்து ஆசீர்வதித்து நம்மை நடத்துவதாக. ஆமென், ஆமென். இந்த நாளின் சிறப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி கொடுத்த அருமையான மகள் ஷெரில் பெரில் இருவருக்கும் குழுவின் சார்பாக நன்றி. கர்த்தர் பிள்ளைகளை வெகுவாய் ஆசீர்வதிப்பாராக. இன்னும் கர்த்தருக்குள்.